அன்பானவர்களே, இன்றைய நாள் நமக்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாள். நான் நிற்கின்ற இடத்தை பார்ப்பீர்களாக இருந்தால் இறையடியார் தோலகட்டி தோமஸ் ஆமாதி அடிகளாரினுடைய கல்லறையிலே நிற்கின்றேன். அவருடைய உடலானது இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இன்றைய நாள் நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். ஏனென்று சொன்னால், நம்முடைய திருச்சபையிலே மறைந்த முன்னாள் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டிலே அவருடைய ஒரு அப்போஸ்தலிக்க திருமடலிலே ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் இறையடியார்கள் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி திருச்சபையிலே அவர்கள் திரு வழிபாட்டில் நினைவு கூறப்படுவர் என்ற அந்த வார்த்தையை கூறி அவர்கள் அந்த அந்த மறை மாவட்டங்களிலே அவர்கள் நினைவு கூறப்படுவர். எல்லா மக்களும் சேர்ந்து அவரிடம் மன்றாட வேண்டும், அவருக்காக மன்றாட வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கிறார். அது இன்றைய நாளுக்கு நமக்கு மிகவும் ஒரு முக்கியமான நாள், நம்முடைய யாழ் மறை மாவட்டத்திற்கும் நம்முடைய இலங்கை நாட்டிற்கும், இவை நம்முடைய திருச்சபைக்கு. ஏனென்று சொன்னால் அவருடைய வாழ்வு அப்படியாகத்தான் இருந்தது. நம்முடைய கிறிஸ்தவம் இங்கு ஆரம்பித்ததிலிருந்து, கிறிஸ்தவர்கள் இந்த நம்முடைய மறை மாவட்டத்திலே வந்ததிலிருந்து இன்று வரை வேறு எந்த இறை அடியார்களும் இன்னும் தோன்றவில்லை. திருச்சபை இவர் ஒருவரைத்தான் இறையடியார் என்ற பட்டத்தை கொடுத்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். அது கொடுக்கப்பட்டது எப்பொழுது என்று பார்க்கும் பொழுது 2006ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 3ஆம் மாதம் 11ஆம் தேதி. அந்த தேதியும் நமக்கு மிகவும் முக்கியமானதும் ஒரு மகிழ்ச்சியானதும் ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய தோமஸ் அடிகளாரை பற்றி நாங்கள் பார்க்கும் பொழுது அவர் நம்முடைய மண்ணிலேயே பிறந்து வளர்ந்து நடந்து திரிந்த அதே இடங்களில் தான் நாங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். அப்படி என்று சொன்னால் ஒரு புனிதர் வாழ்ந்த இடத்திலே அவருடைய அடிபட்ட மண்ணிலே நாங்கள் வாழ்கின்றோம்.
அவர் நம்முடைய இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே தான் பாண்டியன் தாழ்வு என்ற இடம் இருக்கின்றது. எனவே அங்குதான் அவர் பிறந்தவர், வளர்ந்தவர். அவர் பிறந்து வளர்ந்த வீடும் அங்கே இப்பொழுதும் இருக்கின்றது. எனவே அவர் பிறக்கின்ற பொழுதே அவர் இறந்து விடுவார் என்று பயந்தார்கள் பெற்றோர். ஏன்னு சொன்னால் அவருக்கு ஒரு மூச்சு திணறல் இருந்தது. எனவே அவர்களுடனேயே என்ன நடந்தாலும் சரி, அவர் ஆண்டவரிடம் போய் சேர வேண்டும், ஆண்டவருடைய மகனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவரை அழைத்து அவர்கள் அந்த பெரிய கோவிலிலே நம்முடைய புனித மரியாள் பேராலயத்தில் இருந்த அன்று இருந்த உதவி பங்கு தந்தையை, அவர் வெளிநாட்டு சேர்ந்தவர், அவரை அழைத்து உடனே வீட்டிலேயே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். அதன் பிற்பாடு அவர் நல்ல முறையிலே வளர்ந்து கொண்டு வந்தார். அவர் புனித சார்ல்ஸ் பள்ளிக்கூடத்திலே தான் ஆரம்பத்திலே அது புனித திருக்குடும்ப கன்னியரினால் ஏற்படுத்தப்பட்டது. எனவே அங்குதான் அவர் கல்வி பயின்றார். அதன் பிற்பாடு புனித பத்திரிசியார் கல்லூரியிலே 4ஆம் ஆண்டிலே ஆங்கில வகுப்புகளிலே சேர்ந்து அவர் படித்து கொண்டு வந்தார். அப்படியாக வருகின்ற காலத்திலே எல்லாம் அவர் மிகவும் ஒரு அமைதியான, அன்பான, எல்லா பிள்ளைகளோடு நன்றாக வாழக்கூடிய பிள்ளையாக இருந்தார். அத்தோடு மட்டுமல்ல, நம்முடைய பத்திரிசியார் கல்லூரியில் கூட அவர் கல்வி பயிலும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறந்த மாணவனை தேர்ந்தெடுத்ததால் நல்ல பண்புகள் நிறைந்த மாணவன் என்று சொல்லி தேர்ந்தெடுப்பது வழக்கம். எனவே அன்றைய நாளிலே இவரை தான் தேர்ந்தெடுத்தார்கள். இவரை தேர்ந்தெடுத்து இவர் சிறந்த மாணவன் என்று சொல்லியும் அவர்கள் பரிசு கொடுத்தார்கள். எனவே இப்படியாக அவர் பல விதத்திலே தம்முடைய சிறு வயதிலேயே நல்ல முறையில் வளர்ந்து வந்த பொழுது தன்னுடைய படிப்புகளை எல்லாம் இங்கே முடித்த பிற்பாடு, இந்த பத்திரிசியார் கல்லூரியில் முடித்த பிற்பாடு அவருடைய தந்தையினுடைய விருப்பிற்கேற்ப அரசாங்க உத்தியோகத்திலே ஒரு கிளாக்காக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இவர் அந்த பரீட்சையும் எடுத்து அரசு பரீட்சையையும் அதையும் பாஸ் பண்ணிவிட்டார். அதன் பிற்பாடு ஆனால் அவருக்கோ வேலை செய்வதிலே இஷ்டம் இல்லை. அவர் எப்படியாவது சரி இறைவனுடைய பணியை ஆற்ற வேண்டும், நான் ஒரு குருவாக வர வேண்டும் என்ற ஆவலுடையவராக இருந்தார். எனவே அதற்கமைய அவர் தாமாகவே வந்து புனித மார்ட்டின் செமினாரி சிறுவர் குருமடத்திலே சேர்ந்து கொண்டார். சேர்ந்து அதன் பிற்பாடு அங்கே அந்த அப்பொழுது இருந்த ஆமாதி குருக்கள் அவரை கொழும்புக்கு எடுத்து அங்கே அவர் மேற்படிப்புகளை படித்து 1912ஆம் ஆண்டு நம்முடைய புனித மரியன்னை பேராலயத்திலே குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். எனவே அங்கே அவர் திருநிலைப்படுத்தப்பட்ட பின் அவருக்கு கொடுத்த பணி என்னவென்று சொன்னால், அவர் நன்றாக இளைப்பாறிய நிலையிலே புனித பத்திரிசியார் கல்லூரியில் இருந்து அங்கு பணியாற்றலாம், அவருடைய அங்கு கல்வி பணியோ எந்த பணி ஆற்ற முடியுமோ அவைகளை செய்யலாம் என்றுதான் அப்பொழுது அவருக்கு அந்த பணி கொடுக்கப்பட்டது. அவர் அங்கு சேர்ந்ததும் அவர் இறைவனோடு ஒன்றித்தவராக வாழ்ந்து கொண்டு வந்தார். எனவே அவருடைய உடல் நலமும் நல்ல முறையிலே வந்து கொண்டிருந்தது. எனவே அவர் அதிக பணிகளை செய்யக்கூடியவராக இருந்தார். அப்பொழுது அவர்கள் அவரை இந்து மாணவர் விடுதிக்கு பொறுப்பாக அவரை தெரிந்தார்கள். எப்படி என்று சொன்னால், அவர் அன்றைய நாட்களிலே புனித பத்திரிசியார் கல்லூரியிலே 2 போர்டிங், அதாவது விடுதி இருந்தது மாணவர்களுக்கு என்று சொல்லி, ஒன்று கத்தோலிக்க மாணவர்களுக்கு, இன்னும் ஒன்று இந்து மாணவர்களுக்கு என்று. என்றால் அன்றைய நாட்களிலே புனித பத்திரிசியார் கல்லூரி மிகவும் சிறந்த நிலையில் இருந்தது. வேறு கல்லூரிகள் அதிகம் இல்லை. எனவே அவர்கள் எல்லோரும் இதிலே வந்து படிப்பதற்கு அந்த அவர்களுடைய பெற்றோரும் மிகவும் ஆசித்திருந்தார்கள். எனவே அவர் இந்து மாணவர் விடுதிக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டார். அங்கு இருந்தபொழுது அந்த இந்து மாணவர்கள் எல்லோரும் அதோடு அவர்களுடைய பெற்றோரும் இவரை ஒரு முனிவராகத்தான் பார்த்தார்கள். அதாவது இறை அடியான், இறைவனுக்குரியவர் ஆகத்தான் அவரை பார்த்தார்கள். அப்படியாக பார்த்துத்தான் அவர்கள் எல்லோரும் அவர்களை மிகவும் அன்புடையவர்களாகவும், அதேபோல அவரும் எந்தவித சமயமோ சாதியோ மொழியோ எந்த பிரிவும் இல்லாமல் எல்லோரும் இறைவனுடைய மக்கள் என்ற நிலையிலே எல்லோரையும் அன்பு செய்த ஒருவராக இருந்தார். எனவே அந்த சிறு பிள்ளைகளுக்கு அவருடைய வாழ்வு மிகவும் அவர்களை கவர்ந்து விட்டது. எனவே அவருடைய செபத்தின் வழியாகவும் அவர் நடந்து கொண்ட அவருடைய பண்பின் வழியாகவும் அந்த மாணவர்களில் சிலர் கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும், கத்தோலிகர்களாக இருக்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்ல, அதிலே 4 பேர் குருக்களாகவும் வந்துவிட்டார். ஆனால் இவர்களுடைய பெற்றோர்களை பார்த்தோம் என்றால் அவர்கள் பெரிய பெரிய இந்து ஆலயங்களை வைத்திருந்தவர்களாகவும் அங்கே அவர்கள் நல்ல முறையிலே பணியாற்றியவர்களாகவும் இருந்தார். அதிலே ஒருவர் நம்முடைய அன்றைய நாளிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அத்தோடு பெரிய வக்கீல், அவரை விட சிறந்த வக்கீல் இன்னும் தோன்றவில்லை என்று சொல்லலாம்.
ஜி.ஜி. பொன்னம்பலம் அவர்கள். அவர்களை நாம் பெரியவர்கள் எல்லோரும் அறிந்திருப்போம். எனவே அவருடைய சொந்த தம்பி, அவரோடு கூட பிறந்த சொந்த தம்பி அங்கு அப்பொழுது படித்துக் கொண்டிருந்தார். ஒரு சிறந்த ஒரு உதைபந்தாட்ட வீரனாகவும் மற்றவர்களோடு நல்ல முறையிலே எல்லாரோடையும் பழகி நல்ல சந்தோஷமாக இருக்கின்ற ஒருவராகவும் இருந்தார். அவரும் மனம் மாறி கிறிஸ்தவராக வந்து கத்தோலிக்க சபையிலே இணைந்து, அத்தோடு மட்டுமல்ல அவர் குருவாகவும் வர வேண்டும் என்று விரும்பினார். இப்போ இவர்கள் 4 பேரும் அவர்கள் தாங்களாகவே வந்து சுவாமியிட்ட சொல்லிவிட்டு அங்கே நின்றார்கள். இப்பொழுது அவருடைய பெற்றோர் எல்லோரும் அவர்களை தேடிக்கொண்டு இருக்கின்ற வேளையிலே இப்படியாக அவர்கள் இங்கே வந்து இவரோடு சேர்ந்து விட்டார்கள். எனவே இந்த நிலையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த வாழ்வு இவருடைய, அப்ப இவர் அப்பொழுது வாழ்கின்ற பொழுதே ஒரு இறை அடியாருடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டு வந்தார். அதனாலே அப்படியான பெரிய குடும்பங்கள்ல இருந்து வந்தவர்கள் கூட இவருடைய வாழ்வை கண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், மாதாவை ஏற்றுக்கொண்டார்கள், குருக்களாகவும் வந்து பணியாற்றினார்கள். இப்படியான நிலையிலே அன்பானவர்களே, நாங்கள் அவருடைய இந்த நாள் அவருக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொன்னால், அந்த நம்முடைய திருத்தந்தை அவர்கள் கூறியது போல ஒவ்வொரு நவம்பர் மாதமும் 9ஆம் தேதி அவருடைய நினைவு கொண்டாட்டத்தை கொண்டாடலாம் இறையடியார் என்றபடியார். எனவேதான் இன்றைய நாளே அதை நாங்கள் கொண்டாடுகின்றோம். எனவே நாங்கள் அதிலே நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அவரை பற்றி நிறைய நிறைய சொல்லலாம். ஆனால் அவர் அந்த இறையடியார் வாழ்வை வாழ்ந்து தோலகட்டியிலே சென்று 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி இந்த சபையையும் ஆரம்பித்தார். அங்கு அவர் நற்கருணையும் மாதாவை சுபமாலை வைத்துத்தான் அவருடைய ஆன்மீகம் சிறந்திருந்தது. எனவே அதிலே தான் அவர் தன்னுடைய ஆன்மீகத்தை நிலைநிறுத்தினார். அத்தோடு மட்டுமல்ல, அவர் 2 சபைகளை ஏற்படுத்தி, அதாவது ஆண்களுக்கு ஒன்று பெண்களுக்கு ஒன்றாக சோமாலை தாசர் சோமாலை கன்னியர் என்று 2 சபைகளை ஏற்படுத்தி அவர் கொடுத்த ஆன்மீகம் இன்னொன்று, எப்படியான பணி ஆற்ற வேண்டும் இவர்கள் என்று சொன்னால், அந்த நற்கருணை நாதரை அங்கே எழுந்தேற்றம் செய்து அதன் முன்பாக இருந்து சிவமாலை செபித்து மன்றாட வேண்டும். மாதாவின் வழியாக மன்றாட. எதற்கெல்லாம் மன்றாட வேண்டும்? உலகம் முழுவதற்காகவும் மன்றாட வேண்டும், முழு திருச்சபைக்காகவும் மன்றாட வேண்டும், திருச்சபையிலே பணியாற்றுகின்றவர்களுக்காகவும் திருச்சபையினுடைய எல்லா பணிகளுக்காகவும் மன்றாட வேண்டும். அத்தோடு ஒவ்வொரு மறை மாவட்டங்களுக்காகவும் மறை மாவட்ட ஆயர்கள் மக்களுக்காகவும் குருக்கள் துறவிகளுக்காகவும் மன்றாட வேண்டும். இப்படியாக எல்லாம் பொதுவான கருத்துக்களை எல்லாம் இணைத்து அவருடையவர் அவரும் அவருடையவர்களும் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதோடு ஒரு நாள் ஒரு சிவமாலை சொன்னால் போதுமா, 4-5 சிவமாலை சொன்னால் போதுமா என்று நாங்கள் நமக்குள்ளே கேள்விகளை கேட்கின்றோம். ஆனால் அவருடைய படிப்பினை என்னவென்று சொன்னால், இரவும் பகலும் 24 மணி நேரமும் செபமாலை செபிக்கப்பட வேண்டும். இந்த சபைகளினாலே அது அங்கே ஒரு பணியாக ஆற்றப்பட வேண்டும். எனவே செபமாலை செபிப்பதற்கு ஒரு பொழுதுமே நிறுத்துகின்ற நிலை இல்லை. அது தொடர் செபமாக போய்கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், செபமாலையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பில் இருந்து அவர் கருவாக உற்பவித்ததில் இருந்து அவருடைய விண்ணேற்பம் வரையிலே, அத்தோடு மட்டுமல்ல அவர் அன்னைக்கு முடிசூட்டு விழா மட்டும் அது அந்த சிவமாலையிலே நாங்கள் தியானிக்கிறோம். எனவே இயேசுவை பற்றித்தான் அங்கு முழுமையாக இருக்கு. எனவேதான் அவர் அதிலே தன்னுடைய அந்த காட்சி தியான சபையை அவர் கட்டி எழுப்பினார். எனவே தான் அன்பானவர்களை, இன்றைய நாளிலே அவருடைய திருநாளை கொண்டாடுகின்ற வேளையிலே அதில் இன்னொரு கருத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். என்னவென்று சொன்னால், அவர் பிறரிலே எவ்வளவு அன்புடையவராக, அவர் தோலகட்டிலே இந்த மடத்தை தொடங்கிய பிற்பாடு, இப்படியாக ஒரு செப நிலையை கொண்டு வந்த பிற்பாடு, அவருடைய முக்கியமாக அவர் பார்த்தது மக்கள். மக்கள் அந்த நாட்களிலே சாதி பிரச்சனைகளினாலும் பல்வேறு ஒவ்வொரு சமய பிரச்சனைகளாலும் நம்முடைய சமுதாயமே மிகவும் ஒரு பிரச்சனையான நிலைகளிலே இருந்தது. பல மக்கள் வாழ முடியாதவர்களாக இருந்தார். எனவே பல குடும்பங்களுக்கும் வேலை கிடைக்காத, வேலை இல்லாத நிலை. அவர்களுக்கு வேலை கொடுத்து அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து விட்டால் அவர்கள் எல்லோரும் தங்களுடைய குடும்பங்களை காப்பார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்ல முறையிலே வரும் என்ற மேலான எண்ணத்தோடு தான் தோலகட்டிலே எத்தனையோ வேலைகளை தொடங்கினார். எல்லா பழங்களிலும் அவர் ஒரு பல ரசங்கள் செய்தார். அத்தோடு முந்திரிகை ரசங்களை செய்தார். அத்தோடு மெழுகுதிரி ஒஸ்தி செய்வது, இன்னும் கொல்ல வேலை, மர வேலை, மேசன் வேலை என்று சொல்லி எல்லா வேலைகளையும், அதோடு தோட்ட வேலை, எல்லா மரங்களும் அங்கு நடப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் இயற்கையோடு ஒன்றித்தவர். அத்தோடு பறவைகளை நல்ல முறையிலே வளர்த்து பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் விரும்பினார். இப்படியாக இயற்கையோடு ஒன்றித்த நிலையிலே எல்லா மக்களையும் ஒன்றித்துத்தான் அவர் ஒரு நிலையிலே அந்த இறை அடியாராகவே வாழ்ந்து கொண்டு வந்தார். எல்லா மக்களுக்கும், எல்லா சமுதாயத்தினருக்கும் உதவி செய்ய வேண்டும். எனவே இப்பொழுதும் பார்க்கலாம், எவ்வளவோ மக்கள், இந்து மக்கள் கூட அவரை போற்றுகின்றார்கள் என்றால் அவர்தான் எங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பவர் என்று சொல்லி சொல்லுவார்கள். எனவே இந்த நிலையிலே அன்பானவர்களே, இன்றைய நாளிலே அவருடைய இந்த நினைவு நாளை கொண்டாடுவதற்கு உத்தரவு கொடுத்த நம்முடைய திருத்தந்தையர்களையும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டு இந்த அவருடைய கல்லறையை நாங்கள் அடிக்கடி எல்லோரும் சமய வேறுபாடு இல்லாமல், எந்தவித வேறுபாடும் இல்லாமல் வந்து தரிசித்து அவருடைய புனித பட்டத்திற்காக அவருடைய செபம் ஒன்று இயற்றப்பட்டு அது செப அட்டையாக இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செபத்தை செபித்து உங்களுடைய எல்லா தேவைகளுக்காகவும் மன்றாடுங்கள். அதோடு ஆஸ்பத்திரியில் மற்ற வீடுகளில் யார் யாரெல்லாம் சுகம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுடைய உடலிலே கொண்டு போய் இந்த செப அட்டையை வைத்து அவர்களுக்காக மன்றாடுங்கள் தோமஸ் அடிகளாரிடம். அப்படியாக புதுமைகள் பெற்ற பிற்பாடு அவைகளை நமக்கு அறிவிக்கும் பொழுது அவைகள் திருச்சபைக்கு அனுப்பப்படும். அதன் பிற்பாடு அவரை ஒரு புனிதராக ஆக்குவார்கள். எனவே இந்த கடமையை எல்லோரும் நல்ல முறையில் செய்வதற்கு முயற்சி எடுப்போம். நன்றி.